அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. இது அண்ணலாரின் அழகிய அறிவுரைகள் பாகம் முப்பத்தி ரெண்டு. அழகிய நடைமுறைக்கு நன்மையுண்டு. யார் இஸ்லாத்தில் ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதற்குரிய நன்மையும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களின் நன்மையும் உண்டு. அவர்களது நன்மையில் எதுவும் குறைய குறைந்து விடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அறிவுரையை சொல்கிறார்கள். யார் இஸ்லாத்தில் ஒரு தீய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதன் பாவமும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களின் பாவமும் உண்டு. அவர்களின் பாவத்திலிருந்து எதுவும் குறைந்து விடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இதை அறிவிப்பவர் ஜரீர் பின் அப்துல் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா, அனைவருக்கும் சமநீதி செலுத்த வேண்டும். நீதின்னா அப்படி இருக்கணும் இல்ல? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துறாங்க. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அழிந்து போனதற்கு காரணம் அவர்களில் உயர் குலத்தவர் திருடிவிட்டால் அவரை விட்டு விடுவார்கள், அவர்களிலுள்ள எளியவர்கள் திருடிவிட்டால் அவர்களை தண்டிப்பார்கள். எனது உயிர் எவன் கையில் உள்ளதோ அல்லாஹ், அந்த அல்லாஹ் அவன் மீது சத்தியமாக, அந்த அல்லாஹுவின் மீது சத்தியமாக, முகமதுடைய மகள் பாத்திமா திருடியிருந்தாலும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் பாத்திமாவே திருடி இருந்தாலும் அவரது கையையும் ஆகிய நான் வெட்டியிருப்பேன். எனது மகளே செஞ்சிருந்தா கூட எனது மகளுடைய கையா இருந்தாலும் நான் வெட்டுவேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதுதான் சமநீதி.
தவறு யார் செஞ்சாலும் சரி இல்லையா, அது நம்ம சொந்த பந்தம், நமக்கு வேண்டியவங்க, நமக்கு வேண்டாதவங்கிறது இருக்கக்கூடாது. பணக்காரர்கள் ஏழைங்கிறது இருக்கக்கூடாது. இதற்கு தான் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அழிந்து போனதற்கு காரணங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்ததுனால தான், சமநீதி மக்களுக்கு மத்தியில் செலுத்தாததுனால தான், ஆளுக்கு ஒரு சட்டம் வழங்கியதுனால தான், அவரவர் விருப்பப்படி செயல்பட்டதுனால தான் அவர்களுக்கு அழிவு ஏற்பட்டது. அப்படி நீங்கள் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி அற்புதமான ஒரு அறிவுரை நமக்கு சொல்கிறாங்க. இதையும் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இது அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் புகாரில் நாலாயிரத்தி முந்நூற்றி நாலாவது ஹதீஸு, முஸ்லீமில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுது. எனவே இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் சரியாக நாம் நினைவிருத்தி நாம் உறுதியாக செயல்படுவதற்கு சந்தர்ப்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.